இந்த இரண்டு மெகா தொடருக்கும் இடையே கேட்கப்படும் கேள்விக்கு சரியான பதில் அனுப்பும் ஐம்பது பேருக்கு தினமும் பட்டு புடவைகள் பரிசாக வழங்கப்படும். திங்கள் முதல் சனி வரை கௌரி மற்றும் பவித்ரா மெகா தொடரை தொடர்ந்து பாருங்கள், பரிசுகளை வெல்லுங்கள்.
இந்தாங்க மாமா,
ஆ ஆ
குடிச்சு பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
ம், ரொம்ப நல்லா போட்டிருக்க.
Thanks மாமா.
ஆமாம், யார் இதெல்லாம் உனக்கு சொல்லி கொடுத்தா?
அப்பா தான் மாமா.
டேய் பாரதி, பவித்ராவை நல்லா வளர்த்துருக்கடா, அன்பானவடா.
என்ன மாமா?
ஒன்றும் இல்லைம்மா, காஃபி நல்லா இருக்கு.
அப்படி போடு. இன்னைக்கு அம்மா கிட்ட இவ நல்லா மாட்டினான்.
என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க? இவ ஒரு ஆளுன்னு இவ போட்டு கொடுத்த காஃபிய குடிச்சிட்டு இருக்கீங்க. அது போதாதுன்னு காஃபி நல்லா இருக்குன்னு பாராட்டு பத்திரம் வேற.
என்ன ஆச்சு இப்படி கத்துற? தலைவலின்னு ஒரு காஃபி கேட்டேன், வீட்டில் ஒருத்தரும் இல்லை, வேற என்ன பண்ண சொல்ற?
அதுக்குன்னு இவளை தூக்கி வச்சு கொஞ்சுவீங்களா?
இல்லத்தா,
ஏய், நீ வாய மூடு. உன்னாலதான் இந்த வீட்ல இவ்ளோ பிரச்சனை.
நான் கூட சொன்னேம்மா, இவ போடுற காஃபி எல்லாம் குடிக்காதீங்கன்னு. அப்பா தான் கேட்கவே இல்லை.
ஏய் ஏய், நீ கொஞ்சம் அமைதியா இருக்கியா? நீ வேற ஏத்தி விட்டுக்கிட்டு.
இப்ப அவனை எதுக்கு கத்துறீங்க? சின்ன புள்ளைக்கு இருக்கிற அறிவு கூட உங்களுக்கு இல்லையே. நல்ல ஒண்ணும் தெரியாதவ மாதிரி இருந்துகிட்டு இவ எல்லாத்தையும் ஏத்தி விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பா. என்ன சும்மா இருக்க சொல்றீங்களா?
நான் என்னத்த பண்ணேன்?
நடிக்காதடி. நீ வந்ததுல இருந்துதான் இந்த வீட்டுல எல்லாமே தலைகீழ நடந்துகிட்டு இருக்கு. உன் அம்மா எங்க எல்லாரையும் அசிங்கப்படுத்திட்டு போனா, அடுத்து நீ கிளம்பி வந்திருக்க. அவளோட புத்தி தானே உனக்கும் இருக்கும்.
சரிதா, சின்ன குழந்தைகிட்ட என்ன வார்த்தை பேசுறேன்னு தெரியாதா உனக்கு? மனுஷனுக்கு இருக்கிற தலைவலியில நீ வேற டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க. நீ போம்மா.